வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சுண்டைக்காய் வச்சு பிரியாணி ஸ்டைலில் பண்ண போகிறோம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி
எப்படி பண்ணாலும் பாருங்க.
நம்ம சிக்கன் மட்டனில் தான் பிரியாணி செஞ்சுருப்போம். இப்போ சுண்டைக்காய் வச்சு பிரியாணி செய்யலாமா? அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுக்கிடுங்க. இதில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இதில் வந்து 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, 4 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை. அதுக்கப்புறம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இதில் ஒரு கை பூண்டு போட்டாச்சு. அதுக்குள்ள வீடியோ எடுக்கணும் ஏன்னா அது ஆன் ஆயிடுச்சு. தேவையான அளவு பூண்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு 2 பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இதையும் அப்படி வணக்கிக்கிடுவோம். இதுக்கு ஒரு 100 சின்ன வெங்காயம் போட்டுக்கிடுங்க. இதையும் நல்லா வணக்கிக்கிடலாம். இது கூட ஒரு 200 கிராம் சுண்டைக்காயை நல்லா கழுவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கிடுவோம். சுண்டைக்காயை நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிடுங்க. இது கூட 2 கருவேப்பிலை போட்டுக்கிடுங்க. கொஞ்சம் புதினா இலை, இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். சுண்டைக்காய் வதங்குறதுக்குள்ள ஒரு நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சுண்டைக்காய் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும். நல்லா வதக்கிக்கிடுங்க. சுண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. 1 ஸ்பூன் சாம்பார் தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். 2 கப்பு அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு 2 கப்பு தண்ணி, 2 கப்பு புளி தண்ணி, இதை நம்ம சேர்த்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் 2 கப்பு புளி தண்ணி நல்லா கலந்துக்கிடலாம். இந்த சமயத்தில் நம்ம உப்பு செக் பண்ணிட்டு தான் அரிசி சேர்க்கணும். மூடி வச்சுருந்தோம் பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு புளி தண்ணி. இது கூட நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம்ல, அந்த பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கிடுங்க. சாப்பாடு போட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் வத்துனதுக்கப்புறம் நம்ம தம் போடணும். அதுக்கு தட்டி நல்லா சாப்பாடு வேகட்டும். அப்படி மூடி வச்சுருவோம்.
கொஞ்சம் மேலே நெய் ஊற்றிக்கிடுங்க. நெய் ஊற்றிட்டு தம் போட்டுக்கலாம். நெய் ஊற்றி நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம தம் போடணும். 5 நிமிஷம் தம் போட்டு ஆஃப் பண்ணியாச்சு. பார்க்கலாம். வா, சூப்பராக இருக்கு பாருங்க பிரியாணி. சுண்டைக்காய் பிரியாணி சூப்பராக மணமாக இருக்குது. நம்ம பிளேட்டில் எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. சுவையான டேஸ்டான சுண்டைக்காய் பிரியாணி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
சூப்பர்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம.